வணக்கம் மக்களே, நீங்கள் கல்யாண காம்போ வாங்க போறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். டெலிவரி ஃப்ரீன்னு தமிழ்நாடு முழுக்க சொன்னால் போதும், மாவட்டம் தாண்டி வாங்கிட்டு போறீங்க மக்களே. ஜென்ரலாக நீங்கள் பார்க்க வேண்டியது பொருளின் தரம், தரத்துக்கேற்ற விலை, பர்னிச்சர் வாரண்டி செக் பண்ணி வாங்குங்க மக்களே. சர்வீஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு யோசிக்க யோசிங்க மக்களே. ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னால் அவங்களால வர முடியுமா? செக் பண்ணி வாங்கிட்டு போங்க மக்களே. இதற்கு முன்னாடி வாங்கினவங்களை கேட்டு வாங்கிட்டு போங்க மக்களே. மோஸ்ட் ஆஃப் the கட்டில் எம்டிஎஃப்ல பண்ணி தராங்க, ஆனால் உட்டன்னு சொல்கிறாங்க மக்களே. நம்ம இதை பதினஞ்சு வருடமாக இந்த கல்யாண காம்போவை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முப்பத்தைந்து ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி இப்போ அறுபத்தைந்து ரூபாய்க்கு கொடுக்குறோம் மக்களே. தேக்கு மர கட்டில் ஒன்று ஃபுல்லி உட்டன்ல லைஃப் டைம் வாரண்டியோட ஆறு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ், எல்இடி இலவமஞ்சு மேட்ரஸ், கார்னர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரெண்டரைக்கு ஆறு சைஸில் நம்ம கொடுக்குறோம் மக்களே. அது இல்லாமல் ஸ்டீல் பீரோ கல்யாண காம்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் செக் பண்ணாலும் ஸ்டீல் பீரோ தரமாட்டாங்க. அதுவும் மூன்றைக்கு ஆறு சைஸில் எண்பது கிலோ வெயிட்டில் தரோம் மக்களே. ஸ்டீல் பீரோ வேண்டாம் அப்படின்னா த்ரீ டோர் வார்ட்ரோப் எடுத்துக்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் சாதா டைனிங் கொடுக்கல மக்களே, ஹெவியான டைனிங் டேபிள் ஒன்று கொடுக்குறோம். ரெண்டு பிளாஸ்டிக் சேரு, ரெண்டு பில்லோ, ஒரு பெட்ஷீட்டு, மேலும் சலுகைகள் பல. இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல தரமான பொருளை நல்ல குவாலிட்டியில நம்ம திருச்சி எஸ்எம் ஃபர்னிச்சர்ல செஞ்சு தருவோம் மக்களே. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபர்னிச்சர் வேணும்னா ஒரு முறை திருச்சி எஸ்எம் ஃபர்னிச்சருக்கு வந்து பொருளோட தரத்தையும் அதோட குவாலிட்டியும் அது சர்வீஸ் எப்படி பண்ணி தருவாங்கன்னு கேட்டு செக் பண்ணிட்டு வாங்கிட்டு போங்க மக்களே. உங்களுக்கு ஃபர்னிச்சர் பற்றி மேலும் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, ஃபர்னிச்சர் எப்படி வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னாலும் சரி, எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் சரி, நீங்கள் திருச்சி எஸ்எம் ஃபர்னிச்சரை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு கால் ஒண்டி பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அழைச்சி உங்களுக்கு ஃபர்னிச்சர் பற்றி எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணி தரோம். நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன், மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து வாங்கிட்டு போகாதீங்க. உள்ளூரில் ஏகப்பட்ட கடை இருக்குது, அதில் செக் பண்ணிட்டு ஒரு முறை வந்து வாங்கிட்டு.
எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பழைய பால்பனை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூறு மீட்டர்ல தஞ்சாவூர் டு திருச்சி ரோட்ல இருக்கு. பதினைந்து வருடம்.